அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.
இன்னைக்கு பேசுறதுக்கு நிறைய பேசலாம், ஆனா நான் உங்க எல்லாருக்காக ரொம்ப முக்கியமான செல்லத்து விஷயம் பத்தி பேச போறேன்.
பாடும் பாடி தொலையும்.
ஒரு ஃபேமஸ் பிலாசபர் தாமஸ் கார்லைல் சொன்னார், ஹிஸ்டரி என்பது கிரேட் மென் ஓட வாழ்க்கை தான்.
எதுவுமே புரியலப்பா, தமிழ்ல பேச சொல்லுப்பா.
என்ன கதைக்கிறார்கள்? சார், நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார்.
கிரேட் லீடர் ஆகிறதுக்கு ஏதாவது காலேஜ் ஸ்கூல்ல ஸ்பெஷலான கோர்ஸ் கிடையாது. இது பை பர்த் வரணும்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
பை பர்த் இருக்கணும்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
அப்புறம் என்ன பண்ண போற?
எப்பெல்லாம் நாட்டுக்கு தேவை இருக்கும் அப்போ ஒரு கிரேட் லீடர் தானா வந்து நிப்பார்.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
ஒரு கிரேட் லீடருக்கு சில குவாலிட்டிஸ் பை பர்த் தான் இருக்கும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
கருணை, நம்பிக்கை, பயமில்லை, உறுதி, மக்களோடு மக்களாக இந்த எல்லாம் இருக்கிறவர் தான் ஒரு கிரேட் லீடர். அவர் தான் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இவங்களோட பேர் உலகத்துல ஹிஸ்டரியில கோல்டன் பென்ல கோல்டன் வேர்ட்ஸ்ல எழுதப்படும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஸ்ரீ நரேந்திர மோடிஜி ஒரு பாஸ் இல்ல, ஒரு நல்ல லீடர்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஒரு பாஸ் இருக்கும், கட்டளைய போட்டுட்டே இருப்பார். ஆணவம் அதிகாரம் தான் இருக்கிறது, அது பாஸ். நான் தான் நம்பர் 1, அதான் பாஸ்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அவர் தானா தான் எல்லாம் முடிவெடுப்பார். எனக்கு மட்டும் லாபம் இருக்கணும், அதான் பாஸ்.
டேய் சரியான மக்கடாவ மக்கா.
ஆனால் ஒரு லீடர், ஒரு கிரேட் லீடர் நம்ம எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து என்கரேஜ் பண்றவர் தான் ஒரு லீடர்.
அட பாவிகளா, 6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
ஒரு லீடருக்காக கூட ரிசல்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த ரிசல்ட்ஸ்க்கான செயல் இன்னொரு முக்கியம்.
வள்ளல்ல.
ஒரு லீடருக்காக எல்லாரும் சமம் தான். ஒரு லீடர் இன்னொரு லீடர் உருவாக்குவார். ஒரு லீடர் உங்க மனசுல ஏதாவது புதுசா ஐடியா கேட்கறதுக்காக கூட ரெடியா இருப்பார்.
ஐயோ, சான்ஸே இல்லைங்க, செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பின்னிட்டீங்க மச்சான். நான் கூட எதிர்பார்க்கலடா. கரகாட்டக்காரன் காந்திமதிக்கு அப்புறம் நீங்க தாங்க என்னமா நடிக்கிறீங்க.
இதேதான் இப்படிதான் நம்ம மதிப்புக்குரிய மோடிஜி, இப்படிதான் நம்ம மதிப்புக்குரிய அண்ணாமலைஜி.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
நம்ம மோடிஜி, பாஜக கவர்மெண்ட் நம்ம வளர்ச்சிக்காக, மக்களோட வளர்ச்சிக்காக, நாடோட வளர்ச்சிக்காக.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
அந்த செல்லத்து திட்டம் பத்தி நான் இப்போ சொல்ல போறேன்.
என்கிட்ட ஒரு மயிரும் இல்ல, உங்ககிட்டயும் இல்ல, அது வேற.
நம்ம பாரதிய பிரதமர் மதிப்புக்குரிய ஸ்ரீ நரேந்திர மோடிஜி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
நம்ம நாட்டுல ஒரு சூப்பர் ஃபாஸ்டா ட்ரெயின் வரும்னு கனவுல கூட நினைக்கல. கரெக்டா?
தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
ஆனால் இப்போ நம்ம கிட்ட வந்தே பாரத் இருக்கு.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
இப்போ அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, எனக்கு பதில் சொல்லுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இப்போ யாருக்கிட்ட கையில மொபைல்ல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இருக்கா சொல்லுங்க.
அப்படியே போட்டுருவேன். கேள்வி யாராவது மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உரி போடுவேன்.
உலகத்துல என்ன போயிட்டு இருக்கு அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃப்ரெஷ்ஷான நியூஸ் இருக்கணும் நம்ம கையில. உலகத்துல என்ன போயிட்டு இருக்கு அதை பத்தி நமக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
அந்த மாதிரி நம்ம நாட்டுல என்ன போயிட்டு இருக்கு அது கூட தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம கிட்ட ஸ்பெஷல் ஆப் இருக்கு, நமோ ஆப், NAMO, நமோ ஆப். அதை டவுன்லோட் பண்ணுங்க.
அப்புறம் இன்னொரு ஆப் இருக்கு, சரல், SARAL, Saral app.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
நம்ம பாஜக கட்சி நம்ம தமிழ்நாடு வளர்ச்சிக்காக என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதெல்லாம் இந்த ஆப்ஸ்ல இருக்கு. அது கூட உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கணும்.
அதுக்கு பேர் பிச்சை.
இது பேர் தான் பிச்சையா?
போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை சொல்ல போறேன்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
உங்களுக்கு ஸ்ரீ ஸ்டாலின் அவர்களோட வளர்ச்சி வேணும், உங்களுக்கு ஸ்ரீ ஸ்டாலினோட ஃபேமிலியோட வளர்ச்சி வேணும். அப்புறம் நீங்க கண்டிப்பா டிஎம்கேக்கு ஓட் போடுங்க.
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
போங்க, போடுங்க, டிஎம்கேக்கு ஓட் போடுங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
அவருக்கு நல்லா வளர்ச்சி ஆகும். ஆனால் உங்களுக்கு உங்களோட வளர்ச்சி வேணும், உங்க ஃபேமிலியோட வளர்ச்சி வேணும். அப்புறம் பாஜகவுக்கு ஓட் போடுங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க.
யாருக்கு ஓட் போடுங்க? பாஜகவுக்கு ஓட் போடுங்க.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம், வாழ்க பாரதிய ஜனதா பார்ட்டி. ஜெய் ஹிந்த்.
ஏய், இந்த வேலையெல்லாம் வேணாம், வாய ஊத சொல்லு.
ஊதுங்கப்பா.
டேய், எறா விசில
செருப்பு.
யாருக்கு ஓட் போடுங்க? பாஜகவுக்கு ஓட் போடுங்க.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.